எப்பவும் ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் டிஃபன் ஐட்டம் செஞ்சு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் ஜவ்வரிசி போண்டாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மினிமமா ஊற வச்சிருங்க. நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யற மாதிரி இருந்தா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த மாதிரி ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கும். ஒரு ஜவ்வரிசி எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி நல்லா அமுந்து போகணும். இதுலயே ஒரு கட் பண்ண பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இன்ச் இஞ்சி துருவி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தை மாத்திட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டீ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நறுக்குன மல்லித்தழையையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அரைக்கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு விட்டு நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சுக்கோங்க. நம்ம உருட்டி போடுறதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊத்திடாதீங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி போண்டா மாவு மாதிரி ரெடி பண்ணிட்டு நல்லா சூடான எண்ணெயில ஒவ்வொரு போண்டாவையா சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல பொரிச்சு பொரிச்சுக்கோங்க. போண்டாவை போடும் போது ஆயில் சூடா இருக்கணும். போட்டதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா செவக்க வறுத்து ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஜவ்வரிசி போண்டா சூப்பரா ரெடி. மேல நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா கிறிஸ்பியா சாஃப்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.